நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க Coimbatore லேருந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபுட்ஸ்லேருந்து ஒரு பார்சல் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க என்னென்ன இருக்குது இந்த பார்சல்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கம்பு குக்கீஸ், நைஸ், Homemade ஆக பண்ணியிருக்காங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா சோளம் குக்கீஸ். தென் ஓ இது சோளம், ரெண்டுமே சோளம் குக்கீஸ் தான். ஓ Homemade சாக்லேட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பம்கின் சீட்ஸில் chocolate. Next butterscotch chocolates, nice. இது வந்து கிறிஸ்பிலோ சாக்லேட்ஸ். ஓ இது பார்த்தோம்னாக்கா சன்ஃப்ளவர் சீட்ஸ். ஓ சன்ஃப்ளவர் சீட்ஸு அதில் Chocolate பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப யூனிக்காக தான் இருக்குது. ஸோ நம்ம இதில் ஏதாவது ஒரு Chocolate வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ எது எடுக்கலாம்? ஓகே, ஃபர்ஸ்ட் பம்கின் சீட்ஸ் எடுக்கலாம். அடிக்கடி நம்ம சாப்பிட்றது அதுதான். ஸோ அதுலேயே அந்த Chocolate எப்படி இருக்குன்னு ட்ரை தான் பண்ணி பார்க்கலாம். பேக்கிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா. நம்ம ஒரு ஷாப்பில் வாங்கக்கூடிய Chocolate மாதிரி தான் இருக்குது. நம்ம ஹோம் பேஸ்டுங்கிறது தான் அதில் ஹைலைட்டு. ஸோ மேலே இந்த பேப்பர் அப்புறம் ரேப் பண்ணியிருக்காங்க. Chocolate ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக இருக்குது. ஸோ கிறிஸ்பாக இருக்கா இல்லை பிரேக் ஆகுதா இல்லையா? உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குது. சாக்கோ கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு இருக்குங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஓகே, நம்ம அடுத்து பட்டர்ஸ்காட்ச் Chocolate ட்ரை பண்ணி பார்ப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வா, Homemade எவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த கோட்ஸ் எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. கட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த சன்ஃப்ளவரோட பட்டர் ஸ்காட்சு வேறு level. Okay, so pumpkin seeds பார்த்தோம், பட்டர் ஸ்காட்ச் பார்த்தோம். இப்போ சன்ஃப்ளவர் சீட்ஸ் போகலாம். ஸோ சன்ஃப்ளவர் சீட்ஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ இது நல்லா ஃப்ளாட்டண்டாக இருக்குது. ஓ, நம்ம பெரிய டைரி மில்க் வந்து குட்டி ஒன்று மினியேச்சர் மாதிரி வந்தால் அப்படி இருக்கும்போது அவுட்லுக் அப்படி தான் இருக்குது. ஓ, ஸோ க்யூட். ஒரு மினியேச்சர் டைரி மில்க் பார்க்குற மாதிரியே தான் இருக்குது.
ஓ, you mean like நம்ம டைரி மில்க்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா சாக்லேட்டில் ஏதாவது சீட்ஸ் இருக்கும். இது சீட்ஸில் Chocolate வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட சன்ஃப்ளவர் Chocolate. ஸோ சன்ஃப்ளவரும் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம கடைசி Chocolate என்ன இருக்குன்னா கிறிஸ்பெலோ சாக்லேட்ஸ். ஸோ இது எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓ, ஹார்டின் பார்க்கும்போது ஹார்டின் மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம் இது என்ன இருக்குன்னு. வாவ், ஹார்டின் தான் நம்ம கெஸ் பண்ணது கரெக்டு. இந்த குவாலிட்டி வால்ஸில் வரும் இல்லையா ஒரு ஐகானிக் லோகோ, ஸோ அதே மாதிரி இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நட்ஸுக்குள்ளே Chocolate ஒளிஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவ்வளோ அழகு க்யூட்டாக இருக்குது. ஸோ இது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பிரேக் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். செம்ம ஹார்டாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா மஞ்ச் எப்படி இருக்குமோ நல்லா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும், வேறு லெவல். ஸோ நான் ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்பிலோ, பம்கின், அப்புறம் பட்டர்ஸ்காட்ச், வேறு என்ன ட்ரை பண்ணோம், சன்ஃப்ளவர். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பர்சனலாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் எதை சொல்லலாம் அப்படின்னாக்கா பட்டர்ஸ்காட்ச், இது வேறு லெவல். இதுக்கு அடுத்து செம்மையாக இருக்குனாக்கா கிறிஸ்பிலோ, ஸோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3 குக்கீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. சாரி, 2 குக்கீஸ் தான், ரெண்டுமே இது சோளம் இருக்குது. ஸோ ஒரு சோளம் குக்கீஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கம்பு குக்கீஸ். ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணிவிடுவோம். சோளம் குக்கீஸ் எப்படி இருக்குது, கம்பு குக்கீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்பயுமே நமக்கு அந்த ஷாப்புக்கும் Homemade க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக, அத்தன்டிக்காக, ஒரு பாசமாக ஒருத்தவங்க கையிலேருந்து வருதுன்ட்டு. ஸோ இது பார்க்கும்போதே நல்லா க்யூட்டாக இருக்குது. இந்த பேக் சைடில் பாருங்களேன், லைக் சம் இது Chocolate மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த எலகன்ஸ் எப்படி இருக்குது. So let's try. ஓ, சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா இருக்குங்க சோளம் குக்கீஸ், நைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது கம்பு குக்கீஸ். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, இதுலேயே ஆல்ரெடி பிரேக் ஆகி ஒரு சின்ன பிட்டு இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். க்யூட்டாக இருக்குது. நல்லா இருக்கும். அந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஃப்ளேவர் தெரியுற அளவுக்கு இருக்குது. இப்போ ஷாப்ஸ்லாம் கொடுப்பாங்க கம்பு சோளம்னு சொல்லிட்டு. அது இன்னும் நார்மலாக நமக்கு அவ்வளோ இதுவாக தெரியாது, நல்லாவே தெரியுது ஒரு கம்பு சாப்பிட்ற டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் ட்ரை பண்ண சோளம் அண்ட் கம்பில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ஸோ ரெண்டுமே தி பெஸ்ட்னு தான் சொல்ல முடியும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹோம் ஃபுட்ஸ் அவங்க நமக்கு காமிச்சாங்க இல்லைங்களா, அவங்க நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.